கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்ட அளவிலான நான்காவது சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி இரண்டாயிரத்து இருபத்தைந்து. திருப்பூர் மாவட்ட தென்னிந்திய பாரம்பரிய சிலம்ப விளையாட்டுக் கழகம் சார்பில் நான்காவது மாவட்ட அளவிலான சிலம்பம் சாம்பியன் போட்டி கோவை அவிநாசி சாலை கணியூர் பகுதியில் அமைந்துள்ள பார்க் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக சிலம்பம் ஆசான் கந்தசாமி தேவர் மற்றும் வழக்கறிஞர் ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியினை தென்னிந்திய பாரம்பரிய சிலம்ப விளையாட்டுக் கழக தலைவர் மற்றும் நிறுவனர் ரேணுகோபால், துணைத் தலைவர் மில்டன், திருப்பூர் மாவட்ட தலைவர் மற்றும் விளையாட்டுப் போட்டி இயக்குனர் முத்து சரவணன், திருப்பூர் மாவட்ட விளையாட்டுப் போட்டி மேலாளர் தங்கராஜ், திருப்பூர் மாவட்ட தொழில்நுட்ப இயக்குனர் கார்த்திக் ஆகியோர் நிகழ்ச்சிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்தனர். இதில் ஒற்றுமை கம்பு தனித்திறமை, இரட்டை கம்பு தனித்திறமை, தொடுமுறை மற்றும் மான்கொம்பு, ஒற்றை வாள், இரட்டை வாள் போன்ற போட்டிகளில் ஐந்து வயது முதல் கல்லூரி மாணவர்கள் வரை பங்கேற்றனர். இறுதியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பார்க் பாலிடெக்னிக் கல்லூரியின் ஏ ஓ பிரகாஷ் மற்றும் திருப்பூர் மாவட்ட தென்னிந்திய பாரம்பரிய சிலம்ப விளையாட்டுக் கழகம் காரணம்பேட்டை ஸ்போர்ட்ஸ் கிளப் ராஜேந்திரன், சோமனூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் லோகநாதன் ஆகியோர் பரிசு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினர். இதுகுறித்து பார்க் பாலிடெக்னிக் கல்லூரியின் ஏ ஓ பிரகாஷ் செய்தியாளர்களிடம் பேசுகையில், எங்களது பார்க் கல்வி நிறுவனத்தின் சிஇஓ அனுஷா ரவி அவர்கள் இதுபோன்ற பாரம்பரிய விளையாட்டுகளை ஊக்குவித்து வருகிறார். மாணவர்கள் இதுபோன்ற பாரம்பரிய விளையாட்டுகளில் பங்கு பெற்று மாநில மற்றும் தேசிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். தொடர்ந்து பேசிய திருப்பூர் மாவட்ட தென்னிந்திய பாரம்பரிய சிலம்ப விளையாட்டுக் கழக திருப்பூர் மாவட்ட தலைவர் முத்து சரவணன், எங்கள் விளையாட்டுக் கழகம் சார்பில் இதுவரை பல்வேறு மாணவர்களை உருவாக்கியுள்ளோம். இன்று நடைபெற்ற இப்போட்டியில் எட்நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கு பெற்றனர். மேலும் இந்த போட்டியில் தகுதி பெற்ற மாணவர்கள் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் மாநில அளவில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். இதில் ஜெயப்பிரியா, செல்வகுமார், சிவகுமார், சதீஷ்குமார், ராமச்சந்திரன், மாரிமுத்து, வெங்கட்ராமன், கணேஷ்குமார், சக்திவேல், சண்மதி ஆகியோர் போட்டியினை ஒருங்கிணைத்தனர்.